ஆக்சுவலாக அதாவது நீங்கள் அந்த ஃப்ரீ பாஸ் வந்து உள்ளே போய் விசிட்டர் சென்டருக்குள்ளே போனால் தான் தருவாங்க. விசிட்டர் சென்டர் வழியாக நீங்கள் பின்னாடி வழியாக வரலாம். அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, சப்போஸ் நீங்கள் அப்படி பைக்கோ ஏதோ வந்து எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் மூச்சு வாங்குது பாஸ்.
வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
வந்துட்டோம்.
ஆனா என் கண்ணில் என்ன அந்த உருண்டை மட்டும் கண்ணில் படவே மாட்டேங்குது. நானும் இல்லை காட்டும், இங்க என்ன காட்டும். ஆக்சுவலாக அந்த மரத்தை பாருங்க, இந்த மரத்தோட விழுது எல்லாம் வந்து அப்படியே வந்து மரத்துலேருந்து கீழே வந்திருக்கு. அந்த விழுது கூட வந்து அப்படியே மரமா மாறி இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஆக்சுவலாக ஒரு விழுது, தெரியுதா? பாருங்க இந்த மரம் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊருக்குள்ள இப்படி ஒரு இடம் இருக்குங்க. கண்டிப்பாக பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா இந்த ஆரோவில், அதாவது ஆரோவில்ல இருக்கிற மேட்ரி மந்திர், இந்த இடத்துக்கு வாங்க. சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்திருக்கணும். இந்த ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணப்பே எங்களுக்கு தெரியாது இந்த அளவுக்கு இருக்கும்னு. தூரம் நீங்கள் நடந்து வந்தீங்கன்னு நினச்சிங்கன்னா அதுக்கு என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, குடில் மாதிரி. நீங்கள் வேணா அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். பட் நமக்கு இப்போ டைம் இல்லை, நம்ம அதனால் போவோம். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ், மேட்ரி மந்திர் என்ட்ரன்ஸ்.
இதே பாரு, எல்லாமே சேர் மாதிரி.
ஸோ ஆமாம் ஆமாம், எவ்வளோ ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரியே இருக்குங்க. போது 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 போயிட்டே இருக்கே. ஃபோன் மாதிரி ஒரு இமேஜ் போட்டிருக்காங்க. ஆனால் அது எதுக்கு போட்டிருக்காங்க, எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க, எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க.
ட்ரோன் யூஸ் பண்ண
அது வந்து வெளுத்து போச்சு.
ரெட் கலர்ல ஒட்டிருக்காங்க.
ஆமாம், யாரும் இருந்தால் இங்கே ட்ரோன் எடுத்துடாதீங்க. ட்ரோன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. மேபி பணம் கட்டி பெர்மிஷன் வாங்கிட்டு யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக இப்படி தான் வந்திருக்கணும். அங்கேருந்து அந்த வேலை நடக்கிறதுனால நம்மளை சுற்றி விட்டுட்டாங்க.
சரி, நம்ம அங்கிட்டு போவோம். டிஸ்டர்ப்.
இங்கே வாங்க அப்படி பார்ப்போம். ஆக்சுவலாக நம்ம அதுக்குள்ளே போக முடியாதுல்ல, அங்கே போக முடியாது கிட்டலாம்.
போலாம் போலாம்.
யாருமே இல்லையே.
இப்போ வேலை நடக்குது போல.
அதான் இப்போ யாருமே இல்லை பாருங்க, சுற்றி யாருமே இல்லையே.
அதுதான் அதான்டா அங்க ஏதோ ஒர்க் பண்றாங்கடா, ரெனோவேஷன்.
ம்
ஆக்சுவலா ஆக்சுவலா அங்கே உள்ள போகலாம். உள்ள போனோம்னா நீங்க ரெண்டு நாள் முன்னாடியே இங்கே டைரெக்டாக வந்து பாஸ் வாங்கணும். பாஸ் வாங்கினீங்கன்னா உள்ள போகலாம். நம்ம வந்து ஆன்லைன்லயோ வாங்க முடியாது. இப்போ உடனே போறதுனால போக முடியாது.
இப்போ நம்ம வாங்கின பாஸ்க்கு வந்து வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு மட்டும் தான் அலௌடு.
இங்கே வெளில இருந்து வேடிக்கை தான் பார்க்கலாம்.
ஆக்சுவலாக இங்கேருந்து தான். இதான் வீவிங் பாயிண்ட். நான் கூட கொஞ்சம் கிட்ட போகலான்னு நினச்சேன், ரொம்ப லாங்கு தான்.
கிட்ட போனா ஆனால் இதுவே நல்லது.
ஆமாம்,
உள்ள வந்து ஆக்சுவலாக உள்ள என்னன்னா அந்த மெடிடேஷன் சென்டர் மாதிரி இருக்கும். அவங்க அதுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
ஆ அவ்வளோதான் அது உள்ளார.
அதாவது இப்போ இந்த ஈசா யோகாலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி அதை யூஸ் பண்ணுவாங்க மெடிடேஷன் சென்டர் மாதிரி.
ம்
அதுக்கு நீங்கள் வந்து பாஸ் வாங்கிட்டு போகலாம். ஆனால் இப்போ ஏதோ ரெனோவேட் பண்ணுறாங்க, அதனால இப்போதைக்கு போக முடியாது.
யாருமே இல்லையே. யாரும் மற்றவங்களும் பாஸ் வாங்கிட்டு போன மாதிரி எனக்கு தெரில.
அங்கே யாரும்
ம் இந்த அங்கே போயிட்டு வேணா பார்க்கலாமோ? இந்த ம் ம்
ஃபோட்டோ இங்கே ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஆரோவில்ல இருக்கும். இப்போ ஈவினிங் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்ப போகிறோம். நான் ஒரு விஷயம் பார்த்தேன் இன்டர்நெட்டில். அங்கே பக்கத்தில் வந்து சாதனா ஃபாரஸ்ட்னு ஒன்று இருக்கும், ஓகேவா? அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து ஃபாரினர் ஒரு சில பேர்லாம் சேர்ந்து, ஏன்னா இங்கே நிறைய பேர் ஃபாரினர் வந்து வாழ்கிறாங்க, வீடெல்லாம் இங்கே இங்கேயே வாங்கி இங்கேயே செட்டில் ஆகி இருக்காங்க. தமிழ்லாம் பேசுகிறாங்க நிறையா பேர். அதில் இங்கே அந்த ஃபாரஸ்ட், சாதனா ஃபாரஸ்ட் சொல்கிறேன்னா அவன் என்ன பண்ணுறாங்கன்னா, நேச்சுரலான பிளான்ட்டு, நேச்சுரலான அவங்களே வந்து எந்த பெஸ்டிசைடையும் யூஸ் பண்ணாத வெஜிடபிள்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ஃபேமஸாக யூடியூப்லலாம் வரும், நிறைய இன்டர்வியூலலாம் தமிழ்லேயே இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அந்த சாதனா ஃபாரஸ்ட்டை நம்மளும் போய் விசிட் பண்ணுறதுனா பண்ணலாம். ஃப்ரைடேன்னு நினைக்கிறேன். ஃப்ரைடே மட்டும் அங்கே போய் விசிட் பண்ணுறது அப்படின்னா பண்ணலாம். பண்ணோம்னா அவங்க வந்து அங்கே என்னென்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் வந்து நமக்கு டெமோ மாதிரி காட்டுவாங்க. காட்டிட்டு கடைசியாக நமக்கு வந்து லஞ்சும் ப்ரொவைட் பண்ணுவாங்க ஃப்ரீயாக. அந்த லஞ்ச் வந்து ஃபுல்லாக நேச்சுரலாக எந்த பெஸ்டிசைடும் யூஸ் பண்ணாமல் அவங்க பண்ணது நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. வாய்ப்பு இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள்லாம் அடுத்த வாட்டி அந்த பக்கம் போனால் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். இப்போ எங்களுக்கு டைம் இல்லை ஆக்சுவலாக. குறிப்பாக அது வந்து ஃப்ரைடே போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது வந்து கிடைக்கும்.
ஓகே, சரி, நெக்ஸ்ட் டைம் அதை ட்ரை பண்ணுவோம்.
ம்
ஸோ பாண்டிச்சேரி விலாக் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வெற்றிகரமாக வந்து நாங்கள் எதெல்லாம் போடணும்னு நினச்சோமோ அதெல்லாம் ஓரளவு போட்டோம்லடா.
ஓரளவு போட்டோம்.
ஆமாம், பாண்டிச்சேரினா வந்து என்ன, ஆரோவில், மெரினா பீச், ஆமாம், ராக் beach, ஆமாம்.
இன்னும் ஆரோவில் தான் மெயினாக போனது. அதுக்கப்புறம் பீச்சு, rock beach, Marina beach.
அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா மணக்குள விநாயகர், அப்புறம் நாங்கள் போன அந்த சர்ச்சு, சாக்ரெட் ஹார்ட் சர்ச்சு,
ம் அப்புறம் வந்து இந்த முருகன்
முருகன் கோவில். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச இது. ஸோ இதை தாண்டி இருக்குது அப்படின்னா வந்து நார்மலாக வந்து ரெசார்ட் போகலாம், பார் போகலாம், பப்பு போகலாம், வாட்ரு ஸ்போர்ட்ஸ் இருக்குது.
வாட்டர் ஸ்போர்ட்ஸ் இருக்கு.
அதை தாண்டி வந்து இப்போ இந்த நீ சொன்ன மாதிரி அந்த சாதனா ஃபாரஸ்ட்டு அது போகலாம்.
ஆமாம், சாதனா ஃபார் சாதனா ஃபாரஸ்ட்டுங்கிறது வந்து ஆக்சுவலாக ஃபேமஸாக இருக்குது. அது இல்லாமல் இங்கே நிறையா இருக்குது.
ம் கண்டிப்பாக.
நிறையா ஃபாரினர்ஸ் வந்து பண்ணுறாங்க. இப்போ இதுவே வந்து அவங்க ஃபாரினர்ஸ் வந்து அவங்க பில்ட் பண்ணது தான் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி.
ஓகே.
அது மாதிரி அது நிறையா பண்ணுறாங்க
அது மாதிரி இன்னொரு விஷயத்த நோட் பண்ணேன்னா வந்து பாண்டிச்சேரியில் எல்லா இடத்துலையுமே ஃபாரினர்ஸ் இருக்காங்க. ஆனால் இங்கே ரொம்ப அதிக பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
ம் ம்
அதாவது இங்கே வந்து செட்டில் ஆயிட்டாங்க அவங்க, சுற்றி பார்க்க வரல, இங்கேயே இருக்காங்க நிறைய.
இந்த பாருங்க, ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்துட்டு கிளம்புறாங்க. ஸோ நம்மளும் கிளம்ப வேண்டியதான், டைம் ஆயிடுச்சு.
அடுத்த தடவை நாங்கள் பாண்டிச்சேரி வாய் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா மிச்சம் இருக்கிற இடத்த ஏதாவது கவர் பண்ண ட்ரை பண்ணுறோம்.
அது இல்லாமல் வேறு புது இடத்துக்கும் நாங்கள் போவோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
அதான் புது இருக்கு.
ஸோ நாங்கள் எக்ஸ்ப்ளோர் நிறையா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பிளான் ட்ரிப்பெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கோம், கண்டிப்பாக பண்ணுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
அட்லீஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள், இல்லை பிடிக்கலையா அன்லைக் கூட பண்ணுங்கள்.
டிஸ்லைக்காவது பண்ணுங்க.
ஸோ இப்போ கிளம்புறோம்.
ம் ஏன்னா ரொம்ப ஹீட்டாக ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு.
மெயினாக வந்து எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு.
ஃபேஸை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
எங்களுக்கு வந்து மெயினாக வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் கிளம்புறோம். இப்போயே மணி அஞ்சு ஆக போகுது. நாங்கள் போய் சேர கண்டிப்பாக எட்டு ஒம்பதாயிரம்.
ம்
ஸோ அதனால் நாங்கள் கிளம்புறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.
பாய். போகிற
தயவு செஞ்சு வந்து இந்த வீடியோவில் ஒரு டிஸ்க்ளைமரு, இப்போதைக்கு யாரும் ஆரோவில் வராதிங்க.
ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு.
ஆமாம், போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து கிட்ட கூட இல்லை. நாங்கள் இப்போ நின்று பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக எங்களுக்கே தெரியாது இது வந்து, ஆனால் எங்களுக்கு தெரியும் ஃப்ரீ பாஸில் வந்து கிட்ட தான் போய் பார்க்கலாம், உள்ளார போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி உள்ளார தானே போகக்கூடாது, கிட்ட போய் நின்று பார்க்கலாம்ல அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோம். ரொம்ப ஈகராக.
அது இங்க இருந்து ஐநூறு மீட்டர் இருக்கும் போல இருக்கு.
ஐநூறு மீட்டர் இருக்கும் கண்டிப்பாக. நம்ம நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் உங்களுக்கு எப்படி வீடியோவில் தெரியுதோ அதே மாதிரி எங்களுக்கு நேர்லையும் தெரிஞ்சுது இத்தனை. ஸோ கிட்ட போய் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த வாட்டி எங்களுக்கு கிடைக்கல. பட்டு இங்கே நடக்கிற வேலையை பார்க்குறப்ப இது இன்னொரு ஆறு மாதம் ஆகும் போல். ஸோ அதுக்கு இடையில யாரும் வராதிங்க. இல்லை வந்து பார்க்கணும், மற்ற இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா கண்டிப்பாக வாங்க. அந்த இதுக்கு நம்ம கிட்ட போக முடியாது, மாட்ரி மந்திர் அந்த இதுக்கு வந்து போக முடியாது. ஸோ அதை நான் வந்து இங்கே சொல்லிக்கிறேன், சொல்லலைன்னு சொல்லிடக்கூடாது.
ஆமா, நாங்க அப்படியே வெளில போறோம்.
ஆமாம்.
சட்டில் பஸ் பிடிச்சி
ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த வழியாக வெளில வந்துட்டோம். இப்போ அந்த ஃப்ரீ பஸ் வரும், அதை பிடிச்சி அப்படியே நாங்கள் வந்து பார்க்கிங் போயிட்டு பார்க்கிங்லேருந்து அங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். முடிஞ்சால் நாங்கள் வந்து இந்த மணக்குள விநாயகர் போயிட்டு போகலான்ட்டு இருக்கோம். பார்ப்போம் எப்படி டைம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வீக்கெண்டு, வீக்கெண்ட் இல்லை வீக் டேஸ் தான். ஸோ அதனால் வந்து போகலாம், டிராஃபிக் இருக்காது, பார்க்கலாம்.
போகலாம் போகலாம், போற வழிதான்.
ஆமாம்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் பைக் பார்க்கிங்.